தமிழகத்தினுடைய தலை சிறந்த ஆளுமைகள் இன்றைக்கு நம்முடைய அரங்கத்தில் நடுவர்களாக நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி உயர்வா நாமெல்லாம் பெருமிதப்படுகிற வகையில மகாகவி பாரதியாரினுடைய எள்ளு பெயரன் அன்பிற்கினிய அண்ணன் திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இந்த அன்றும் இன்றும் சுற்றுல இந்த 32 மழலை செல்வங்களினுடைய பேச்சை கேட்டு மதிப்பீடு செய்த இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
முதல்ல மீண்டும் என்னுடைய நன்றியை நான் sankara tv தொலைக்காட்சி நிர்வாகத்துக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு புறம் ரொம்ப ரசித்து இந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்டேன். இன்னொரு பக்கம் கொஞ்சம் கடினமாகவும் இருந்தது, சிரமமாகவும் இருந்தது உங்களுக்கு மதிப்பெண் போடுவது என்பது. இன்றைக்கு பேசிய குழந்தைகள் எல்லோருமே சிறந்த பேச்சாளர்கள் தான். ஒவ்வொரு சின்ன அந்த இதயத்துக்குள்ளும் கனன்று கொண்டே இருக்கின்ற அந்த ஒரு நெருப்பை இன்று நான் கண்டேன். அந்த நெருப்பை இன்னும் இன்னும் ஒரு பெரிய ஜுவாலையாக சுடர்விட்டு பிரகாசிக்கின்ற அளவுக்கு செய்திருக்கின்ற ஒரு சீரிய பணிதான் இன்றைக்கு sankara tv தொலைக்காட்சி செய்த அந்த பணி. இந்த குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் அமைய வேண்டும் என்று ரொம்ப மெனக்கெடல் செய்து இந்த அருமையான களத்தை sankara tv இன்னைக்கு அமைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை இந்த மழலை செல்வங்கள் ரொம்ப சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு ரொம்ப அருமையாக பண்ணாங்க. நேரம் போனதே தெரியல. அது தமிழோடைய இனிமை மட்டுமல்ல, இந்த மழலைகளின் திறமையும் கூட தான். அதனால இவங்களை தயார்படுத்தி அவங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இவங்களுக்கு பின்னாடி இருந்து உறுதுணையாக உழைத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இந்த பயணம் எனக்கு ரொம்ப இனிதாக இருந்தது. அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு மழலைகள் நீங்கள் உங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு இன்னும் வீரியத்தோடு, இன்னும் ஆற்றலோடு, அதாவது உண்மையான வெற்றி என்பது இன்னொருவரை தோற்கடிப்பதல்ல, உங்களை நீங்களே தோற்கடித்து ஒரு படி மேலே செல்வது, ஒரு படி மேலே வளர்வது, அதுதான் உண்மையான வெற்றி. அதை மனதில் வைத்துக்கொண்டு யாரோடும் உங்களை ஒப்பிடாமல் உங்களோடு உங்களை மட்டுமே ஒப்பிட்டு மேன்மேலும் நீங்கள் சிறகடித்து பறக்க வேண்டும். உங்களுடைய ஊரையும், நிறைய பேர் தமிழ்நாட்டின் பல இடங்களிலிருந்து வந்திருக்கீங்க, அதுவே ரொம்ப பாராட்டத்தக்க ஒன்று. தமிழ் மீது இருக்கிற அந்த காதலை அது காட்டுகிறது. மேன்மேலும் உங்களுடைய வளர்ச்சி சிறப்பான முறையில் அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
மகாகவி பாரதியாரினுடைய இரத்த சொந்தம் இன்றைக்கு இந்த மன்றத்தில் வந்து நம் எல்லோரையும் வாழ்த்தி இருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டலால் நம் நன்றியை அவருக்கு காணிக்கையாக்குவோம். தொடர்ந்து நம்முடைய முதன்மை நடுவர் அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் மதிப்பீடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த சுற்றில சிறப்பு பரிசுகளை தட்டி செல்ல போகிற அந்த செந்தமிழ் செல்லங்கள் யார் யார், இந்த சுற்றோடு தங்கள் பயணத்தை இந்த தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகளில் இன்றைக்கு நிறைவு செய்ய போகிற அந்த செந்தமிழ் செல்லங்கள் யார் யார் என்கிற முக்கியமான தகவல்களையும் இளந்தமிழ் பிள்ளைகளுக்கான வாழ்த்துரையையும் வழங்க அண்ணனை அன்போடு அழைக்கிறேன்.
பார்வையாளர்களை, உங்களுக்கு ஒன்று சொல்கின்றேன். இந்த போட்டியில் இன்றைக்கு 3 விளக்குகள் போடப்பட்டது. பச்சை, மஞ்சள், சிவப்பு. பச்சை அடுத்த நிலைக்கு உங்களை அழைத்துச் செல்கிறது. சிவப்பு உங்களை இதய துடிப்பை இன்னும் அதிகப்படுத்தியது. மஞ்சள் உங்களை ஆயத்தப்படுத்தியது, அடுத்த நிலைக்கு தயார் பண்ணி கொள்ளுங்கள் என்று. இன்றைக்கு சில பேர் சிவப்பு மஞ்சள் பகுதியில் இருப்பவர்கள் நாளைய நிகழ்வுக்கு, அதாவது அடுத்த அடுத்த சுற்றுகளுக்கு வரும் வாரங்களுக்கு நீங்கள் தேர்வாகி வரலாம். ஆனால் இன்று போல என்றைக்கும் அது தொடர முடியாது. நான் மீண்டும் சொல்கின்றேன், இன்றைக்கு மஞ்சள் சிவப்பு விளக்கு ஒளி வெள்ளம் பாய்ச்சப்பட்டவர்கள் அடுத்த வார சுற்றுகளுக்கு நீங்கள் வந்தாலும் கூட இதே போல உங்களுக்கு தொடர் வாய்ப்புகள் வழங்க முடியாது. போட்டி என்றால் ஒரு போட்டி இருக்க வேண்டும், கடுமையான கண்டிப்பான எதிர்ப்புகள் இருக்க வேண்டும். இறுதி கோப்பையை வெல்கின்றவர்கள் 1, 2, 3 என்று 30லிருந்து 33லிருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்டாயம் எங்களுக்கு உண்டு. இதுவரைக்கும் நடந்த நிகழ்வுகளை வைத்து எந்தவித விருப்பு வெறுப்பும் இல்லாமல், எந்தவித பாசாங்கும் இல்லாமல் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். 4 பேர் இன்றைய போட்டியிலிருந்து இல்லம் திரும்புகின்றீர்கள். என்றைக்காவது வாய்ப்பிருந்தால் மீண்டும் சங்கரா உங்களை அழைக்கும். இன்றைய 3 சிறப்பு போட்டியாளர்களை முதலில் அறிவிக்கலாம் என்று ஆசைப்பட்டாலும் கூட அதை கொஞ்சம் பின்னாடி வச்சுட்டு, முதலாவதாக இன்றைய போட்டியிலிருந்து ஒட்டுமொத்த மதிப்பெண் அடிப்படையில் இந்த 4 பேரை தங்களுடைய போட்டியிலிருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கின்றோம். அவர்களுக்கு வேறு ஒரு நல்ல நிகழ்வில் வேறு ஒரு மேடைகளில் வாய்ப்பிருக்கின்ற போது சங்கரா பயன்படுத்தும். ஒட்டுமொத்த மதிப்பெண் அடிப்படையில் இந்த 4 பேரை போட்டியிலிருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கின்றோம். அவர்களுக்கு வேறு ஒரு நல்ல நிகழ்வில் வேறு ஒரு மேடைகளில் வாய்ப்பிருக்கின்ற போது சங்கரா பயன்படுத்தும். அவர்களை அனுப்பி வைத்த பெற்றோர்கள், நிர்வாகம், பள்ளி எல்லோருக்கும் நன்றி சொல்லி இந்த போட்டியிலிருந்து தொடர் பங்குதாரராக இல்லாமல் சற்று விலகி வைக்கக்கூடிய போட்டியாளர் ரிஷிகாந்த். ரிஷிகாந்த். அடுத்ததாக அன்பு குழந்தை தாரணி.
எங்கள் பள்ளியில் தான் தாரணி படித்தாங்க.
நீ ஏன் பங்குல செலக்டடா போடா. அன்பு குழந்தை ஹபிகாசினி. அப்துல் ரஹீம்.
இந்த 4 பேருடைய குறைகளை ஏற்கனவே சரி செய்வதற்கு சிறப்பு நடுவரும் சொல்லியிருக்கிறார். பிற போட்டிகளில் வெல்வதற்கு அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டலையும் இதுவரை அவர்கள் பங்கு பெற்று நமக்காக சிறப்பு செய்ததற்காகவும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த 4 பேரும் இன்றோடு நம்மோடு விடைபெறுகின்றார்கள். எதிர்வரும் காலத்தில் கண்டிப்பாக சங்கரா ஒரு புதிய மேடைக்கு இவர்களை மீண்டும் அழைக்கும். இந்த 4 பேருக்கும் ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு இதுவரை வந்ததற்கு. இந்த சுற்றில் எதிரும் புதிருமாக அன்றும் இன்றைய சுற்றில் 3 பேருக்கு சிறப்பு பரிசுகளை தன்னுடைய பொன் திருக்கரங்களால் பாரதியின் வழிவந்த அந்த அற்புதமான அன்பு சகோதரர், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பாரதியினுடைய எள்ளுப்பேரன் கையால் வாங்குவதற்கு குடித்து வைத்திருக்கக்கூடிய முதல் மனிதர் தளிர்மதியன். பாருங்க, வேட்டி அவனுக்கு தடுமாறுது, ஆனால் தமிழ் அவனை காப்பாத்துது. இந்த தமிழெங்கள் உயிர்மையின் அன்றும் இன்றுமான இன்றைய சுற்றினுடைய ஒரு ஒட்டுமொத்த மதிப்பெண் அடிப்படையில் மற்றொரு பரிசை பெறுவதற்காக வருகின்றார் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய மெகாஸ்ரீ. அன்புக்கினிய பார்வையாளர்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றோம், இந்த சுற்றுகளுக்கான பரிசு என்பது அவர்களை ஊக்கப்படுத்த உற்சாகப்படுத்த மட்டுமே. இறுதிப் போட்டி தான் பண வேட்டைக்கான போட்டி. அதற்கு மீண்டும் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய போட்டியினுடைய ஒட்டுமொத்த நிகழ்வின் சுட்டி குழந்தையாக தன்னுடைய திறத்தால், வெளிப்பாட்டால், கருத்தால் நம்மை மெய்மறக்கச் செய்த அன்பு குழந்தை ராஜயாழினி திருக்கரத்தால் பரிசை வழங்குகின்றார் பாரதி அவர்களுடைய எள்ளுப்பேரன், நம்முடைய செல்லப்பேரன். நிறைய பேர் தாத்தா பாட்டி பெரியம்மா சித்தி சித்தப்பா தாத்தா எல்லாருமா மாமாவா உக்காந்து பார்த்துக்கிட்டு நல்லா பேசின குழந்தைகள் 4 பேரை வா வெளியில் அமுச்சுட்டாலே அப்படின்லாம் நினைக்காதீங்க. போட்டின்னு இங்கே உட்காந்து பார்த்தா தான் அதோடைய சிரமங்கள் கஷ்டங்கள் என்னன்னு தெரியும். அந்த பிள்ளைகளும் எங்களுடைய பிள்ளைகள் தான்.